வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது கடகராசிக்கான 2025ஆம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். எந்த விஷயம்லாம் சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். குறிப்பா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆகஸ்ட் மாசம் பணம் விஷயத்துல, பொருளாதாரம் விஷயத்துல, வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. சவால் எதுல அப்படின்னாக்கா உறவுகள், இந்த கணவன் மனைவி இடையே அண்டர்ஸ்டாண்டிங், இந்த ரிலேஷன்ஷிப்ல காதல்ல இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதை பத்தி நம்ம டீடைலா பார்ப்போம் பின்னாடி. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 12வது இடத்துல குரு மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. இவர்களுடைய ராசியிலேயே சூரிய பகவான் இருக்காரு, கூடவே புதன் பகவான் புத்திகாரகனும் இருக்காரு. இரண்டாவது இடத்துல கேது பகவான் இருக்காரு, அவர்தான் ஞானக்காரகன், அசுரன் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது இடத்துல நிலங்களின் அதிபதியான பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் இருக்காரு. இந்த மாசம் அவர் கேது பகவான் கிட்ட இருந்து விலகி போறது, கடந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்பட்ட கோபங்கள், இன்ஸ்டன்டா கோபம் வர்றது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லலாம். எட்டாவது இடத்துல ராகு பகவான் இருக்காரு. இது உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா கெட்டவன் எட்டினில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில ஒரு ராட்சசன், ஒரு அசுர கிரகம் எட்டாவது இடத்துல இருக்கிறது, அது விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதனுடைய அடிப்படையில ராகு பகவான் இருக்கிற இடம் இந்த ஆகஸ்ட் மாசம் கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாசம். ராட்சசத்தனமான அசுரத்தனமான விபரீத ராஜயோகத்தை நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாவது இடத்துல சனி பகவான் குரு பகவானுடைய வீட்லயே இருக்காரு. இது என்ன சொல்லுது அப்படின்னாக்கா வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல உங்களுக்கு அற்புதங்களை, மிராக்கிள்ஸ நடத்த போகுது அப்படின்னு சொல்லலாம். வேலை நல்லா ஓடுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை இந்த காலகட்டத்துல கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த ஆகஸ்ட் மாதம் பிறக்குதுங்க. இந்த கிரகங்களின் அடிப்படையில உங்களுக்கு இந்த மாசம் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு, எதுலெல்லாம் பாதகமா இருக்கு, பாதகத்தை என்ன செய்யணும், இதனை பத்தி நம்ம டீடைலா பார்க்கலாம். முக்கியமா இந்த மாதம் பிறக்கிறதே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது. அதுலயும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி சுவாதி நட்சத்திரத்துல முழுக்க முழுக்க சித்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபமங்கல நேரத்துல பிறக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா இந்த முக்கியமான நாளுடைய அதிபதியே உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக கருதக்கூடிய மகாலட்சுமி தான். அவருடைய நாள்ல இந்த மாதம் பிறக்கிறது. எல்லாருக்குமே குறிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு, பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு, பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, நீண்ட வருடங்களாக கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அது கிளியர் ஆகிறதுக்கு, இடம் பொருள் மனை நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல ஒரு ஆரம்ப புள்ளியை வைக்கிறதுக்கு. என்னதான் ஆடி மாசத்துல நிறைய பேர் திருமணம் பண்ண மாட்டாங்க, திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாசம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில அப்படின்றதால ஆடி மாதம் இந்த மாதத்தின் பாதியிலேயே நிறைவு பெறும் அப்படின்றதால ஆவணி மாசத்துல மிக சிறந்ததொரு பேச்சு நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் நிறைய பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாசத்துல உடலும் சரி, மனசும் சரி, புத்தியும் சரி தெளிவா சூப்பரா கிளியரா இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. பொதுவாவே இந்த கடகராசிக்காரங்களாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், மனசளவுல ஏற்றத்தாழ்வுகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி யாருனாக்கா சந்திர பகவான். இந்த நிலா சந்திர பகவான் எப்படி வளர்வதும் தேயறதுமா இருக்காரோ அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய மனநிலையும். பொதுவா இந்த ராசியில ஒரு மாசம் ஃபுல்லா சந்தோஷமா இருந்தவங்களும் இருக்க மாட்டாங்க, ஒரு மாசம் ஃபுல்லா கஷ்டப்பட்டவங்களும் இருக்க மாட்டாங்க. ரெண்டுமே இவங்களுக்கு மிக்ஸ் ஆகி தான் வரும். அட்லீஸ்ட் இவங்க கிட்ட எல்லா பொருளும் இருந்தா கூட இல்லாததை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்ல வேலை கையில இருக்கு, நல்ல சம்பளம் இருந்தா கூட இந்த வேலை நம்மளுக்கு கண்டினியூ ஆகுமா, வேற ஏதாவது இந்த வேலையில பிரச்சனை வருமா, நம்மள வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை வேலை இல்லாம இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் நீங்க ஓவர் கம் பண்ணி அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுங்களேன், வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க. ஏன்னா சனி பகவான், ராகு பகவான், குரு மற்றும் சுக்கிர பகவான் எல்லாமே நல்ல இடத்துல இருக்கிறது இந்த மாசம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்துல படிச்சு முடிச்சவங்களுக்கு ரொம்ப நாளா வேலை இல்லைன்னு ட்ரை பண்ணவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்ளை பண்ணுங்க. ஆன்லைன், ஆஃப்லைன், ஃப்ரெண்ட்ஸுங்க ரெஃபரன்ஸ் எப்படி இருந்தாலும் சரி போனை போடுங்க, கேளுங்க, அவங்க மூலமா அப்ரோச் பண்ணுங்க, வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்துல கடகராசிக்காரங்க வேலையை பிடிச்சே தீர வேண்டிய மாசமா இருக்குங்க. ஒரு சிலர் சொந்தமா தொழில் செய்வாங்க, சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க, தாராளமா ஆரம்பிக்கலாம். ஆனா நீங்க ஒரு தொழிலை தொடங்க போறீங்க அப்படின்னாக்கா பொதுவா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணுங்க. தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான் அப்படின்ற அந்த பழமொழி யாருக்கு செட் ஆகுமோ இல்லையோ கடகராசிக்காரர்களுக்கு கட்டாயமா செட் ஆகுங்க. ஏன்னா நிறைய கடகராசிக்காரர்களுக்கு கடந்த 5-6 வருஷமாவே அந்த அளவுக்கு நல்லா இல்லைங்க.
இதை சொல்லுவாங்கல்ல, கொட்டு மழை காலம் உப்பு விக்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விக்க போனேன். அந்த மாதிரி இந்த ராசிக்காரங்க கடந்த 10 வருஷமா 5 வருஷமா தொட்டதெல்லாம் கஷ்டமா முடிஞ்சிருக்கு. மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், ஏகப்பட்ட நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்துறதுக்காகவே அஷ்டம சனி பகவான் விலகி போயிருக்கார். அவர் கட்டாயமா உங்களுக்கு நல்லதை செய்வார். அது இந்த மாசத்துல செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா 2, 5, 7, 9, 12 ஆகிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க ஒரு சுப கிரகமாக நல்ல விஷயங்களை அள்ளி தருவாங்க. அதனுடைய அடிப்படையில அவர் 12வது இடத்துல இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு நல்லது. இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் அதிசாரமா மாற போறாரு. அதுவும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கீங்க, அதுல நிறைய பிரச்சனை இருக்கு. பார்ட்னர்ஷிப்ல தொழில் செய்றீங்க, பார்ட்னர் கூட சண்டையா இருக்கு அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கே யார் மேலேயாவது சந்தேகமா இருக்கு, உங்க கீழே வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், உங்களோட உயர் அதிகாரிகளா இருக்கட்டும், உங்களுடைய பார்ட்னர் மேலேயா இருக்கட்டும், அந்த நம்பிக்கை இல்லாத நிலைமை எல்லாமே மாறி நம்பகத்தன்மை அதிகரிக்கும் காலகட்டமா இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு அமையும். தொழில்ல நீங்க போட்ட முதலீட்டை கட்டாயமா இந்த காலகட்டத்துல எடுத்தே தீருவீங்க. ஏற்கனவே நடக்கிற தொழிலை சொல்றேன். புதுசா நீங்க ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாக்கா அந்த தொழில் பிக்கப் ஆகிறதுக்கு நீங்க செய்யற தொழிலுக்கு ஏற்றபடி நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அதனுடைய அடிப்படையில 6 மாசம் 1 வருஷம் ஆகும் நீங்க ப்ராஃபிட்டை பாக்குறதுக்கு. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாஸ் இல்ல அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க நிறைய தூக்கம் வந்திருக்கும், வேலை செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப டயர்டா சோம்பலா இருந்திருப்பீங்க. அது எல்லாமே மாறப்போகுதுங்க. ரொம்ப எனர்ஜெட்டிக்கா சுறுசுறுப்பா துருதுருன்னு இருப்பீங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை குறித்த நேரத்துல ஆன் டைம்ல முடிச்சிடுவீங்க. இதுக்கு முன்னாடி 5 வருஷமா எதை தொட்டாலும் மனசு புண்ணாகுது அப்படின்னு இருந்த நிலை மாறி இப்போ உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னடா இது, இது நானா, தொட்டதெல்லாம் பொண்ணாகுதே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வாழ்க்கை மாறும், டைமும் மாறும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. நல்லா சந்தோஷமா வாழுங்க. நினைக்கிற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, நினைங்க. அது பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், இடம் மனை நிலங்கள் வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும் காலகட்டமா இது அமையும். ரொம்ப வருஷமா நீங்க மேரேஜுக்காக அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இன்னும் முடியல அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் இந்த மாசம் உங்களுக்கு நல்ல மாசம். அப்ரோச் பண்ணுங்க, நேரா போய் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்க சொந்தக்காரங்க கிட்ட, உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா, மேட்ரிமோனில தரகர்கள் கிட்ட கேளுங்க, ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க, பேசுங்க. ஆடி போய் ஆவணி வந்துச்சு அப்படின்னாக்கா கடகராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்கான யோகங்கள் நிறைய இருக்கு. அதனுடைய அடிப்படையில ஆகஸ்ட் மாசத்தின் பிற்பகுதியில உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை விட செப்டம்பர் மாசம் உங்களுக்கு சூப்பரா தூளா இருக்குங்க.
அதனை பத்தின வீடியோவையும் நான் சீக்கிரமாவே கொடுக்குறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோங்க நம்ம. அதனுடைய டீடைல்ஸை உங்களுக்கு உடனுக்குடன் கொடுக்குறேன். நிறைய பேர் எலி வலையானாலும் தனி வலையா இருக்கணும், எனக்குன்னு ஒரு சொந்தமா வீடு இருக்கணும், சொந்தமா வாசல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல சொந்தமா வீடு கட்டுறதுக்கான நிலத்தை வாங்குறதுக்கு, அப்பார்ட்மெண்ட்லயாவது வீட்டை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது பாசிட்டிவான நோட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை உங்களுக்கு நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்காரு, உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவானும் நல்லா தான் இருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு உகந்த நட்சத்திரத்துல நாள்ல இந்த மாசம் பிறக்குது. மெயினா மகாலட்சுமிக்கு உகந்ததே தங்கம் தான். அந்த தங்கத்தை இந்த மாசத்துல நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சி செய்யுங்க, போட்டோ போடுங்க, அதற்கேற்ற வருமானம் கட்டாயமா இருக்குங்க. குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு முன்னாடியில நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், பலன் இல்லாம போயிருச்சு அப்படின்னா கூட இந்த ஆடி மாசம் முடியட்டும், ஆவணில உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காலகட்டமா இருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இயற்கையா நடக்கிறதா இருந்தாலும் சரி, மருத்துவரின் அறிவுரையின்படி நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அதனால உங்க ஏரியா பக்கத்துல எந்த டாக்டரை பார்க்கலாம், எந்த டாக்டருக்கு சக்சஸ் ரேட் நிறைய இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட நீங்க ஃபாலோ வச்சுக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல கடகராசிக்காரங்க பணத்தை சேமிச்சே ஆகணுங்க. அந்த அளவுக்கு உபரி வருமானம் வரும். அதே நேரம் நகை சீட்டு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நகை சீட்டுன்னு கிடையாது, யார்கிட்ட சீட்டு போறதா இருந்தாலும் சரி, பணம் விஷயத்துல மத்தவங்க கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா ஜாக்கிரதையா இருங்க. அதே நேரம் யோகமான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. சில இடத்துல நீங்க மௌனம் காப்பது, அமைதியா இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த மாசத்துல மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய மிராக்கிள நீங்க பாப்பீங்க, அதிசயத்தை அற்புதத்தை பாப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதுங்க, யாரையுமே சார்ந்து இருக்காதீங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரலாம். பணப்புழக்கம் இருக்கு அப்படின்றதுக்காக பணத்தை நீங்க கையிலேயே வச்சுக்காதீங்க. அது செலவுகள்ல புடிச்சு இழுத்து விட்டுரும். செலவுகள்ல நிதானமா இருக்கிறது ரொம்ப அவசியம். முடிஞ்ச வரைக்கும் கடனை இந்த மாசத்துல அவாய்ட் பண்ணுங்க. தேவைப்பட்டா மட்டும் நீங்க கடன் வாங்குறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். அவங்களும் உங்களுடைய வெற்றிக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். எதா இருந்தாலும் சரிங்க, நிதானமா செய்யுங்க. நிதானமா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா உங்களுக்கு உங்களுடைய வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தாயாருக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உங்களுடைய குழந்தைகளும் ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க. கரெக்டா பக்காவா ஹேண்டில் பண்ணுங்க.
நட்புடன் ஃப்ரெண்ட்லியா நடத்துங்க. அதுவே நல்ல பாண்டிங் ஏற்படுத்தும் குடும்பத்தில் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மூதாதையர்களின் பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மூதாதையர்களின் வேண்டுதலை அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டா செஞ்சுக்கிட்டு வாங்க. Short term goal, long term goal அப்படின்ற மாதிரி இந்த லாங் டேர்ம் கோலுக்கான ஒரு சில விஷயங்களை இந்த மாசத்துல நீங்க முடிப்பீங்க. உங்களுடைய சீனியர்ஸ் உங்களுக்குள்ள விடாமுயற்சியை அதிகரிப்பாங்க. என்னதான் ஆனாலும் சரி, அது கடைசி வரைக்கும் நின்று போராடி ஜெயிக்கணும்ன்ற சக்தியை உங்களுடைய கடவுளும் சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகளும் சரி உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். யாரா இருந்தாலும் சரிங்க, அரசாங்க வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தனியார் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தினசரி ஊதியம் பெறும் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாசம் நல்லா இருக்குங்க. தொழில் விஷயத்துல, வேலை விஷயத்துல இந்த டீம் ஸ்பிரிட், இந்த கூட்டு முயற்சி, இந்த பார்ட்னர்ஷிப் பிசினஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் சூப்பரா இருக்கு. உடல் நலனை நல்லா பாத்துக்குங்க. சீரான உணவு, வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் உங்களை நல்லா வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுடைய டீச்சர்ஸ், ட்ரைனர்ஸ நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெற்றீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு. இந்த மாசத்துல அநேகமான நாட்கள் நல்லா தாங்க இருக்கு. ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நாட்கள் என்ன அப்படின்னாக்கா 2, 3, 6, 11, 13, 15, 17, 20, 23 ஆகிய 8 நாட்களை தவிர மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான நாளாதாங்க இருக்கு. உங்களுடைய வெற்றிக்கான எண் இந்த மாசத்துல 1, ராசியான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா ஆரஞ்சு. முக்கியமா இந்த மாசத்துல ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகுகால நேரத்துல சிவபெருமான தரிசனம் செய்யறது உங்களுடைய மனசுக்கும் புத்திக்கும் உடலுக்கும் தெம்பையும் சக்தியையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நன்கொடை, தானம் போன்றவற்றை நிறைய செய்வீங்க. என்னங்க நீங்க சொல்றீங்க, வருமானமே இங்க அதிகமா இல்ல, எங்க இருந்து இதெல்லாம் பண்றது அப்படின்னு யோசிச்சீங்க அப்படின்னாக்கா, நீங்க 1 ரூபா கொடுத்தாலும் நன்கொடை தான், 1 லட்சம் கொடுத்தாலும் நன்கொடை தான். கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே அந்த கடவுளே உங்களுக்கு திருப்பி கொடுப்பாரு. முக்கியமா இந்த காலகட்டத்துல வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்வது, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டத்துக்கான எண் 6, நிறம் ஊதா கலர், பச்சை மற்றும் வெள்ளை. இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.